MGR மிகவும் கஷ்டப்பட்டு சிறு வயதிலே நடிக்க வந்தார். அவர் நடிக்க வந்ததற்கு முக்கியமான காரணமே அவரிடம் அவர் குடும்பத்தில் நிலவிய வறுமைதான் காரணம். இத்தனைக்கும் எம்.ஜி.ஆரின் தந்தை கேரளாவின் நீதிபதியாக இருந்து இலங்கையிலும் சில ஆண்டுகள் வேலை பார்த்து நீதிபதியாக இருந்தவர் தான் கோபாலமேன்ன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு MGR பிறந்த பின்பு அவருடைய தந்தை சிறிது காலத்தில் இறந்துவிட்டார். தாயார் சத்யபாமா தான் மகன்கள் சக்கரபாணி, MGR ஆகிய இருவருடன் கும்பகோணம் வந்து அங்குள்ள பாய்ஸ் நாடக கம்பெனியில் எம்.ஜி.ஆரையும் சக்கரபாணியும் வேலைக்கு அனுப்பிவிடுகிறார். நாடக கம்பெனியில் சேர்ந்த புதிதில் சிறு சிறு வேடங்களில் நடித்திருந்த MGR ஒரு கட்டத்தில் பெண் வேடத்திலும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதன் பிறகு நாடக கம்பெனியில் இவருக்கான தேவை அதிகமாக உயர்ந்திருக்கிறது. காரணம், ஒரு கட்டத்தில் பெண் வேடத்தில் நடிக்க MGR ஆரம்பித்து விட்டார். அப்போது பெண்கள் அவ்வளவாக நாடகங்களிலும் திரைப்படங்களிலும் நடிப்பதில்லை என்பதனால் எம்.ஜி.ஆருடைய தேவை அந்த நாடக கம்பெனிக்கு மிக அதிகமாக இருந்திருக்கிறது. அப்பொழுதுதான் மதுரை பாய்ஸ் நாடக கம்பெனி, கந்தசாமி முதலியாரின் நாடக கம்பெனி உள்ளிட்ட பல கம்பெனிகளில் மாறி மாறி வேலைக்கு சேர்ந்து நடித்திருக்கிறார். அப்பொழுது திரைப்படம் தயாரிப்பு தமிழ்நாட்டில் உருவாகி மிக வேகமாக வளர்ச்சி அடைய ஆரம்பித்தது. அனைத்து நாடக கம்பெனிகளும் நாடகத்துறையிலிருந்து திரைப்படத்துறைக்கு மாறும் நிலை ஏற்பட்டது. இனி நாடகத்துறைக்கு எதிர்காலம் இல்லை என்று அவர்கள் எண்ணியதால் திரைப்படத்துறைக்கு தங்கள் கால்களை பதிக்க ஆரம்பித்தார்கள். MGR நடித்து கொண்டிருந்த பாய் நாடக கம்பெனி பதிபக்தி என்ற நாடகத்தை படமாக எடுக்க முடிவு செய்து அதற்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் இந்த திரைப்படத்தில் எம்.ஜி.ஆருக்கு வேடம் கொடுக்கப்படவில்லை. எம்.ஜி.ஆருக்கு நடிப்பும் வாய்ப்பு இல்லை. இதனால் கோபம் கொண்ட MGR கந்தசாமி முதலியாரின் நாடக கம்பெனி அணுகியிருக்கிறார். கந்தசாமி முதலியார் அந்த நேரத்தில் சதிலீலாவதி என்ற படத்தை எடுக்க இருந்ததை அறிந்து அவரை அணுகி வாய்ப்பு கேட்டிருக்கிறார். அங்கு கந்தசாமி முதலியாரின் மகன் எம் கே ராதா நாயகனாக நடித்தார். இந்த படத்தில் எம்.ஜி.ஆருக்கு ஒரு துப்பறிவாளர் வேடம் கிடைத்திருக்கிறது. வேடம் கொடுத்த கந்தசாமி முதலியார் அவருக்கு முதல் சம்பளமாக முன்பணமாக அப்படத்தின் தயாரிப்பாளர் மருதாச்சலம் செட்டியாரிடமிருந்து ரூபாய் நூறை வாங்கி கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு இந்த கம்பெனியின் படம் எடுக்கும் வரை படம் எடுப்பதற்கு நாங்கள் பிறகு சொல்லிவிடுகிறோம் என்று கூறியதனால் அவர் பிழைப்புக்காக தனது வயிற்றுப்பாட்டுக்காக பாய்ஸ் கம்பெனியிலே வேலை பார்த்திருந்தார். அந்த நேரத்தில் இன்னும் ஒரு வாரத்தில் சதிலீலாவதி படத்தின் படப்பிடிப்பு தொடங்க இருக்கிறது. படத்தில் நடிக்கும் எல்லாரும் வந்துவிட வேண்டும் என்று எம்.ஜி.ஆருக்கும் அழைப்பு வருகிறது. பாய்ஸ் கம்பெனியிலிருந்து எப்படி செல்வது என்று தெரியாமல் இருந்த MGR தனது அம்மாவிடம், எனக்கு கந்தசாமி முதலியார் நாடக கம்பெனியில் படத்திற்கு நடிப்பதற்கு வாய்ப்பு வந்திருக்கிறது, நூறு ரூபாய் தந்திருக்கிறார்கள், ஆனால் மதுரை பாய்ஸ் கம்பெனியிலிருந்து தற்போது அவர்கள் வெளியே விட மாட்டார்கள், என்ன செய்யலாம் என்று கேட்கும்போது அவரது தாயார் ஒரு அதிரடி முடிவெடுக்கிறார். எம்.ஜி.ஆரை வலுக்கட்டாயமாக பாய்ஸ் கம்பெனி வைத்து கொண்டிருப்பதாகவும் அவர்கள் வெளியே செல்வதற்கு அனுமதிக்குமாறும் அதற்கு பாதுகாப்பு வழங்குமாறும் காவல்துறையில் புகார் கொடுத்திருக்கிறார். புகார் கொடுத்துவிட்டு MGR சதிலீலாவதி படத்தில் நடிக்க சென்று விட்டார். MGR ஓடிவிட்டது தெரிந்த மதுரை பாய்ஸ் கம்பெனி முதலாளி அவர் மீது தனது நாடக கம்பெனியிலிருந்து பொருட்களை MGR திருடிவிட்டு சென்று விட்டதாக காவல்துறையில் புகார் கொடுக்க சென்றிருக்கிறார். அப்போதுதான் தன் மீது ஏற்கனவே எம்.ஜி.ஆரின் அம்மா சத்யபாமா எம்.ஜி.ஆரை கொடுமைப்படுத்துவதாக புகார் கொடுத்தது தெரிந்து வந்திருக்கிறது. ஆனால் நாடக கம்பெனி முதலாளி மிகப்பெரிய பணக்காரர் என்பதனால் அவர் காவல்துறையினருக்கு பணம் கொடுத்து எம்.ஜி.ஆரையும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியும் கைது செய்ய முயற்சியிருக்கிறார். இதை அறிந்த எம்.ஜி.ஆரின் அம்மா தா சத்யபாமா நேரடியாக காவல்துறையின் உயர் அதிகாரியிடம் நேரில் சந்தித்து நடந்தவையை கூறி அவருக்கு புகார் கொடுத்து தனது மகன்கள் MGR, சக்கரபாணி இருவருடைய கைதையும் தடுத்து அவர்களுக்கு விடுதலை வாங்கி தந்திருக்கிறார். அதன் பிறகுதான் MGR சதிலீலாவதி படத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி மிகவும் உச்சத்திற்கு வந்து கடைசியில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக.